Welcome back to T N P S C Maths. லைவ்ல வந்திருக்கவங்க ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு லிங்க்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்க்க போகிற இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய group two எக்ஸாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைவுக்கு வந்திருக்கவங்க ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள், நான் லிங்க்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆடியோ வீடியோ கிளியராக தெரியுதா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. லைவ் வந்திருக்கவங்க ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள், லிங்க்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன என்ன மாதிரி கேட்டகரியில் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ மெயினாக ஒரு நாலு கொஸ்டின் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த நாலை கிளியராக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா, அதுவும் நம்ம group 1 ரீசெண்டாக நடந்த group one group two sorry group one group four அதுக்கடுத்து டெக்னிக்கல் எக்ஸாம், இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா போதும். கஷ்டமான கொஸ்டினை எப்படி நம்ம ஈஸியாக ஸ்மார்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், இதெல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். லிங்க் மட்டும் நான் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க. ஆல்ரெடி நான் நம்மளோட குரூப்பில் பிடிஎஃப் சென்ட் பண்ணியிருந்தேன், ஆப்டிடியூட் தனியாகவும் ரீசனிங் தனியாகவும். ஸோ அதை நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் குரூப்பு, அதே போல் நம்மளோட பேட்ச் எல்லாம் இருக்கிறவங்க அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக நீங்கள் செக் பண்ணிடுவீங்க. ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள். ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆடியோ கிளியராக கேட்குதா? எஸ், நான் சாப்பிட்டேங்க சார். ஆடியோ வீடியோ கிளியராக கேட்குங்களா? ஓகே ஓகே சரி. ஆக்சுவலாக லேட் ஆயிடுச்சு, நான் அந்த லிங்க் இதெல்லாமே கனெக்ட் பண்ணுற லேட் ஆயிடுச்சு. ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ எக்ஸாமுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? நாளைக்கு எக்ஸாம். ஸோ மேக்ஸை தவிர்த்து மற்ற சப்ஜெக்ட்லாம் ரெடியாக இருக்கும் சார். மேக்ஸ் உங்களோட கிளாஸ்க்காக தான் வெயிட் பண்ணுறோம், அந்த அளவுக்கு இருக்குங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சக்கூடிய முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு டாப்பிக்ல இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே கேட்டிருக்காங்க. ஒன்று time and work. Okay, so உங்களுக்கு டா டாபிக் வைஸாகவே நான் மென்ஷன் பண்ணிடுவேன். அதே போல் அடுத்தடுத்தது நம்ம டாபிக் வைஸாக பார்த்துருவோம். அடுத்தது மேக்ஸிமம் compound interest. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டில் இயர்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து எப்பயும் போல் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல வழக்கம் போல் நிறையா கொஸ்டின் வந்திருக்கும். எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல வழக்கம் போல் நிறையா கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். ஸோ இதையும் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ அதாவது இடையில ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் வந்து என்ன அப்படின்னா, இந்த பல்லுறுப்பு கோவை பாலினாமியல் இதை வச்சு கேள்விகள் வந்திருந்திருக்காது. ஆனால் இப்போ அதையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் மெயினாக அந்த பல் பாலினாமியல் கான்செப்டில் உள்ள கொஸ்டின்ஸை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அதில் ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ரைட், ஓகே. கண்டிப்பாக இப்போ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாஸ்மின் மேம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம், ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். கவனிங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் ஒன் நீங்கள் ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் பார்க்கும்போது தான் ஒவ்வொரு சம்மும் எந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும், அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் உங்களால் கிளியராக புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து எட்டு நபர்கள் ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் வேலை செய்தால் ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிப்பார். அதே வேலையை பன்னிரெண்டு நபர்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்கள் முடிப்பார்? இதை கேள்வி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளானதான். நம்ம பிஎஸ்டி கான்செப்ட்ல நம்ம சால்வ் பண்ணியிருப்போம். பாருங்க, எது எது நம்ம மேலே நோட் பண்ண மல்டிபிள் நோட் பண்ணுவோம். Person P H D person hours days once அப்படின்னா மல்டிபிள் நோட் பண்ணுவோம். ஒர்க் வந்தால் டிவைல் நோட் பண்ணுவோம். ஆனால் இங்கே கொடுத்துருக்காது எட்டு நபர்கள், ஸோ பர்சன் தான். அதே போல் ஒன்பது ஒன்பது மணி நேரம் ஹவர்ஸு, அதே போல் இருபது நாட்கள் டேஸ்ன்னு இருக்குது. அப்படியே டேரெக்டாகவே நோட் பண்ணிடலாம். பன்னிரெண்டு நபர்கள் பத்து நாளில் சாரி பத்து மணி நேரம் வேலை பார்த்தா எத்தனை நாளில் வேலை முடிப்பாங்க? இதுதான் கேள்வி. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம், சிம்பிளை பண்ணலாம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம், ரெட்டில் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது மூணு நாள் அடிச்சு கொடுத்தா மும்மூணா ஒம்பது, நான் மூணா பன்னெண்டு. அதுக்கு அடுத்தது ஓர் மூணு ஒரு நாலு நாலு, இரு நான்கு எட்டு. இப்போ இங்கே என்ன இருக்குது? ஆக்சுவலாக ரெண்டு மூணு ரெண்டுன்னு இருக்குது. ஓகே, ஸோ ஆன்சர் நீங்கள் சிம்பிளான கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதா தாராளமாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். எஸ், டுவெல் தான், டுவெல் தான் அதற்கான ஆன்சர். ஆக்சுவலாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இரு மூணு ஆறு, அரண்டா பன்னெண்டு. ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். அடுத்தடுத்த கொஸ்டினை பாருங்க. அடுத்து ரொம்ப சிம்பிளானதானே. அடுத்து உங்களுக்கு ஐந்து இயந்திரங்கள் ஐந்து பாகங்களை ஐந்து நிமிடங்களில் தயாரிக்குமானால் நூறு இயந்திரங்கள் நூறு பாகங்களை எவ்வளவு நிமிடங்கள் தயாரிக்கும்? இதுவும் ப்ரீவியஸாக பார்த்த அதே மெத்தட்லேயே நீங்கள் சால்வ் பண்ணாலும் சால்வ் பண்ணலாம். அல்லது ஒரே நம்பர் மூணு டைம் கொடுத்து அடுத்த செகண்ட் குரூப்புக்கு ஒரே நம்பரை ரெண்டு டைம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்க நம்பர் தான் ஆன்சர். ஐந்து நிமிடங்கள் அதற்கான ஆன்சர். இதை நீங்கள் பிஎஸ்சி கான்செப்ட்லேயே சால்வ் பண்ணுறதாலும் சால்வ் பண்ணலாம். ஐந்து நபர்கள் ஐந்து பாகங்கள், இதுதான் ஒர்க்கு. ஐந்து பாகங்கள்ங்கிறதா ஒர்க்கு. ஸோ நம்ம அஞ்சுங்கிறத நம்ம டிவைல நோட் பண்ணிடலாம். ஐந்து நிமிடங்கள் இது டைம் தான். ஸோ மல்டி நோட் பண்ணலாம். அதே போல் நூறு இயந்திரங்கள் நூறு பாகங்களை, அது ஒர்க்கு. ஸோ டிவைல நோட் பண்ணிடுறோம். எவ்வளோ நிமிடங்கள்லாம். ஸோ ஆக்சுவலாக நம்ம இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணால் எக்ஸோட வேல்யூ அஞ்சு நிற்கும். ஸோ அஞ்சு தான் அதுக்கான answer. Yes, very good. Okay, ரொம்ப சிம்பிளானதான். ஸோ நீங்கள் ஆன்சர் பக்கத்துலேயே ஒர்க் அவுட் பண்ணணும். ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் சிம்பிளான சம்மாக இருந்தால் அதை நீங்கள் ஆன்சர் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். அடுத்தடுத்த கொஸ்டினை பாருங்கள். ஸோ இனிமேல் தான் நல்லா கொஸ்டினை கவனிங்க. இனிமேல் தான் நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். கொஸ்டின் நல்லா கவனிங்க. முகேஷ் வேலையை முடிக்க சுரேஷை விட இரண்டு மடங்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறார். மேலும் ரமேஷ் அதை முகேஷ் மற்றும் சுரேஷ் ஒன்றாக செய்யும் அதே நேரத்தில் செய்கிறார். மூவரும் சேர்ந்து வேலை ஒன்பது நாட்கள் முடிக்க முடிந்தால் முகேஷ் முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும், எவ்வளவு நேரம் எடுக்கும் அப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக நான் வந்து மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். என்ன அப்படின்னா மெயினாக இந்த நாலு இதுல இருந்து நம்ம பார்க்குறோம். Group one two thousand twenty ஃபைவ்ல நடந்த group one எக்ஸாம், இதுதான் வந்து இந்த இயரில் நடந்த ஃபர்ஸ்ட்டு. அடுத்து குரூப் ஃபோர் எக்ஸாம், இதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான். அதே போல் technical exam, interview post, non interview post, இந்த நாலு கொஸ்டின்ல இருந்தே நீங்கள் நிறையா புது புது மாடல்ஸாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ நம்மளுக்கு குரூப் ஃபோர் கொஸ்டினும் நிறையா யோசிக்கிற அளவுக்கு இருந்தது, group 1 கொஸ்டின் நிறைய யோசிக்கிற அளவுக்கு இருந்தது. இதை ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ இந்த இந்த கொஸ்டினை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முகேஷ் சுரேஷ் இதுதானே. இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாங்கிறத கவனிங்க. ஸோ நான் ஆல்ரெடி நான் இந்த ட்ரிக்கு நான் சொல்லியிருக்கேன், நல்லா அதை நீங்கள் கவனிங்க. இப்போது முகேஷ் நம்ம எடுத்துக்கிறோம். முகேஷ் ஓகேவா? ஸோ முகேஷ் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள், அதாவது மடங்கு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முகேஷ் சுரேஷ் இவங்க நல்லா கவனிங்க. முகேஷும் சுரேஷும் பார்த்தீங்கன்னா முகேஷ் வேலையை முடிக்க சுரேஷை விட இரண்டு மடங்கு அதிக நேரம் எடுத்துக்குவார். நல்லா கவனிக்கணும் இதை. யார் வந்து அதிக நேரம் எடுத்துக்கிறா? முகேஷ் தான் வந்து அதிக நேரம் எடுத்துக்கிறாங்க. அப்ப யார் அதிக நேரம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து திறமை அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். மடங்கு அப்படிங்கிறது தான், ஆனா அதுலயே திறமைங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். அப்போ யார் இதுல டேலண்டான ஆளு? ஆஹ் சுரேஷ் தான். இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது சுரேஷ் தான் டேலண்டான ஆளு. இரண்டு மடங்கு அதிக நேரம் எடுத்துக்கிறோம் முகேஷ் அப்படின்னா கண்டிப்பா சுரேஷ் வந்து ரெண்டு மடங்கு திறமையானவர், முகேஷ் ஒரு மடங்கு திறமையானவர். இப்ப நான் இங்க நோட் பண்ணியிருக்கிறது திறமை, அங்க கொடுத்துருக்கிறது அதிக நேரம். நீங்க ஆப்போசிட்டா நினைச்சிடக்கூடாது, இதுதான் ட்விஸ்ட் இருக்கு. ஸோ நீங்க இதை நல்லா கவனிக்கணும். முகேஷ் வந்து சுரேஷை விட இரண்டு மடங்கு நேரம் எடுத்துக்கிறாருன்னா கண்டிப்பா சு டேலண்ட்ல சுரேஷ் தான் வந்து அதிகமான டேலண்ட், டபுள் மடங்கு திறமையானவர். முகேஷ் வந்து ஒரே ஒரு மடங்கு திறமையானவர். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சுங்களா? இதுல அடுத்தது அடுத்தது கவனிங்க, இன்னொரு ஆள் புதுசா யார் இருக்கார்? ரமேஷ்ங்கிறவர் இருக்கார். இப்ப ரமேஷ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முகேஷ் மற்றும் சுரேஷ் ஒன்றாக சேர்ந்து செய்யும் அதே நேரத்தில் செய்கிறார். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முகேஷும் சுரேஷோட ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த டேலண்ட் இவருக்கு இருக்கு, ரமேஷ்க்கு இருக்கு. அப்ப ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? மூணுன்னு வருங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்னா மொத்தம் அவங்க இவங்க மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒன்பது நாள்ல முடிக்கிறாங்க. இப்ப இவங்க மூணு பேர்த்தோட சேர்ந்த திறன் என்ன? இவங்க மூணு பேர்த்தோட சேர்ந்த திறன் ரொம்ப ரொம்ப சிம்பிளா, இவங்க மூணு பேர்த்தோட சேர்ந்த திறன் ஒன்னு பிளஸ் ரெண்டு மூணு, மூணு பிளஸ் மூணு ஆறு, சேர்ந்த திறன் ஆறு. அப்போ இந்த ஆறு திறன் உள்ள மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒன்பது நாட்கள்ல வேலையை முடிக்கிறாங்க. அப்போ ஒன்பது நாட்கள்ல வேலையை முடிச்சா மொத்த வேலை எவ்வளவு இருக்கும்? மொத்த வேலை எவ்வளவு இருந்தால் அவங்க ஒன்பது நாள்ல முடிச்சிருப்பாங்க? ரொம்ப சிம்பிளானதான். இந்த ஆறை இங்க நீங்க மல்டிபிள் பண்ணிருங்க, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு. அப்போ மொத்த வேலை ஐம்பத்தி நாலு இருக்கு. இப்போ அப்படியே ரிவர்ஸ்ல நீங்க அழகா கன்ஃபியூஷன் இல்லாம செக் பண்ணிடலாம். ஐம்பத்தி நாலு வேலை இருக்கு, அதை உங்க மூணு பேர்த்தோட சேர்ந்த திறன் ஆறு. அப்போ அதை டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒன்பதே நாள்ல நம்மளுக்கு ஒன்பதுன்னு கிடைக்கும். ஸோ ஒன்பதே நாள்ல ஆன்சர், அவங்க வந்து வேலையை முடிச்சிடுறாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வரணும். இங்க கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, முகேஷ் முகேஷ் வந்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ யாருக்கு ஒரு டேலண்ட் உள்ளவங்களோ அவங்க இந்த மொத்த வேலைங்கிறத அந்த அளவு தான் செய்வாங்க. இப்ப முகேஷ்க்கு ஒரு டேலண்ட் தான் இருக்கு அப்படின்னா அவங்க ஐம்பத்தி நாலு வேலைய ஒரு நாளைக்கு ஒரு வேலை செஞ்சு அப்ப ஐம்பத்தி நாலு வேலையை ஐம்பத்தி நாலு நாட்கள்ல முடிச்சிருப்பாரு. இதுதான் கான்செப்ட். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்க ஆன்சரை பாருங்க, ஆப்ஷன் பி தான் இருக்கும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்பவே சிம்பிளா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது அவங்க ட்விஸ்ட் பண்ணியிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அதிக நேரம் எடுத்துக்குவாங்க அப்படின்னு தான் ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த அந்த அதிக நேரம் எடுத்துக்கிறத பொறுத்து அவங்க அவங்களோட திறமை என்ன அப்படிங்கிறத நம்ம இங்க பாத்துக்கிறோம். இது புரிஞ்சதுன்னா போதும், ஈஸியா நம்மளால ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இது புரிஞ்சா? நெக்ஸ்ட் போலாமா? நெக்ஸ்ட் போலாமா? பாருங்க, அடுத்தடுத்தது பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய ட்ரிக்ஸ் இதுக்கப்புறம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இன்கேஸ் உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கேட்கலாம், நான் ரிப்பீட் பண்ணுவேன். கொஸ்டின் நம்பர் நீங்க நோட் பண்ணிருந்து அதுக்கேற்றாப்புல நீங்க கேளுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மூன்று ஆண்கள் அல்லது ஒன்பது சிறுவர்கள் ஒரு வேலையை இருபத்தொரு நாட்கள் முடிக்கின்றனர். அதே வேலையை ஐந்து ஆண்கள் மற்றும் ஆறு சிறுவர்கள் சேர்ந்து எத்தனை நாட்கள் முடிப்பார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதை ரெண்டு விதத்துல நம்ம சால்வ் பண்ணலாம். ஒன்று ஃபார்முலா மெத்தட், ரெண்டாவது ஆஹ் இதுலயே ஃபார்முலா யூஸ் பண்ணாம நம்ம நார்மல் மெத்தடாவே சால்வ் பண்ணலாம். அதையும் நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஓகே, இப்போ மூன்று ஆண்கள் அல்லது ஒன்பது சிறுவர் சேர்ந்தா எத்தனை நாள் முடிச்சிடறாங்க? இருபத்தொரு நாள்ல வேலையை முடிச்சிடுறாங்க. அப்ப இந்த மூன்று ஆண்கள், மூன்று மென்னு நோட் பண்றேன், மூன்று ஆண்கள் சேர்ந்தாலும் இருபத்தொரு நாட்களை வேலையை முடிச்சிடுறாங்க. ஒன்பது சில்ட்ரன் இவங்க சேர்ந்தாலுமே இருபத்தொரு நாட்கள்ல முடிச்சிடுறாங்க. அப்ப இந்த மூன்று ஆண்களுக்கு ஈக்குவலானவங்க இந்த ஒன்பது சில்ட்ரன்ஸ். இப்ப இதுல இருந்தே நீங்க சிம்பிளை பண்ணலாம். என்ன வரும்? அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு மென்னுங்கிறது மூணு சில்ட்ரனுக்கு சமம். இந்த ஒரு பாயிண்ட் எப்பயுமே இந்த மாதிரி கன்வர்சன் கரெக்டா நீங்க நோட் பண்ணி வச்சிருக்கணும். அடுத்தது இப்போ ஒன் ஐந்து ஆண்கள் மற்றும் ஆறு சிறுவர்கள் சேர்ந்து எத்தனை நாட்கள் முடிப்பார்? இந்த மாதிரி. அப்போ இங்க வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரே ஆட்களா நம்ம மாத்திடலாம். இப்ப மென்னெல்லாம் சில்ட்ரனா மாத்திக்கலாம், அல்லது சில்ட்ரன்லாம் வந்து மென்னா மாத்திக்கலாம். அப்ப அஞ்சு ஆண்களுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு ஆண் வந்து மூணு சில்ட்ரனுக்கு சமம் அப்படின்னா அப்ப அஞ்சு ஆண்கள்ங்கிறது ஆஹ் இன்ட்டு அஞ்சு அப்படின்னா பதினஞ்சு, பதினஞ்சு சில்ட்ரனுக்கு சமம். மற்றும்ங்கிறதுனால பிளஸ் நோட் பண்றோம். ஆறு சில்ட்ரன் அப்படியே வச்சுக்கலாம். இப்ப மொத்தத்துக்கு இவங்க எத்தனை பேர் வராங்க? சில்ட்ரன் மட்டும் இருபத்தோரு சில்ட்ரன் வராங்க. இப்ப நம்ம என்ன பாயிண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த பாயிண்ட் தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த பாயிண்ட் கவனிங்க, நம்ம ஈஸியா time and work P S T concept தான். லோடிங் ஆகிட்டே இருக்கு. ஓகே ஓகே, என்ன இதை நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். கம்ப்ளீட் பண்ணிட்டு அகைன் நான் வர்றேன்.
ஓகே ஓகே ஜெயலட்சுமி மேம், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை கம்ப்ளீட் பண்ணிடுறேன் இதை கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இப்போ இதை பாருங்க, இதில் ஒன்பது சில்ட்ரன் சேர்ந்தா இருபத்தி ஒரு நாள்ல முடிச்சா, இருபத்தோரு சில்ட்ரன் சேர்ந்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? அவ்வளவுதான் அவ்வளவுதான். கண்டென்ட் ஹைடனா இருக்கு, லோடிங் ஆகிட்டே இருக்கு. வாய்ஸ் வருது, வீடியோ கட் ஆகிட்டே இருக்கு. ஓகே, ஒன்பது நாள் அவ்வளோதான் ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த இருபத்தொன்னு இருபது இருபத்தொன்னு அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ ஒன்பது. ஸோ எதுவும் ப்ராப்ளமாக இருக்கா? கரெக்டாக கிடைக்க மாட்டேதுங்களா? லோடிங் ஆகுதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறீங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்பதாக்கான சரியான ஆன்சர். இப்போ நீங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டீங்க, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லோடிங்கில் இருக்குது சார் வீடியோ, எப்படி சால்வ் பண்ணுறது? மற்ற யார் யாருக்கு வீடியோலாம் கிளியராக கேட்குது, கிளியராக இருக்குது வீடியோ ஆடியோ யார் யாருக்கு கிளியராக இருக்குது, யார் யாருக்கு லோட் ஆகுது, என்ன ப்ராப்ளம்னு தெரியலை. ரெண்டு இருக்கு, ஒன்று கேன்சல் பண்ணோம்னா கேன்சல் ஆக மாட்டுது. எதை கேன்சல்?